Hello friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட்லாம் அப்படியே பயங்கர பரபரப்பாக போணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சிவா டாக்டர் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சிசிடிவி கேமராவில் பார்த்தது மட்டும் இல்லாமல் அதை ஃபோனில் காப்பி பண்ணி எடுத்துக்கிறாரு. இப்போ பார்த்தோம்னா மறுபடியும் பார்த்தா சினேகாவுக்கு ஃபோன்லாம் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க தான் ஃபோனே எடுக்கல. அவங்க அப்பா தேவராஜன் அவங்களும் ஃபோன் எடுக்கல. ரொம்ப ஆத்திரத்தோடையே அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா வீட்டில் அப்படியே பால்கனியில் பார்த்தா சிந்து சிவாவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சிவாவோட கார் வருது. ஆனால் அப்போ வேறு காரில் போனார், இப்போ வேறு காரில் வீட்டுக்கு வராரு. வரும்போதே பார்த்தா சாராயம் குடிச்சிட்டு தள்ளாடிக்கிட்டு வராங்க. இப்போ சினேகா சிந்து வந்து என்னாச்சு டாக்டர் ஒரு மாதிரி நடந்து வராங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் சோஃபாவில் உட்கார வச்சு டாக்டருக்கு சாராயம் குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை, ஏன் குடிச்சிருக்காரு அப்படிங்கும்போது இப்போ ஏன் என்னாச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்பினவங்க துரோகம் செஞ்சுட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் சிவா வந்து சிந்துக்கிட்ட சொல்கிறாங்க. சிந்துவால் அதை ஏற்றுக்கவே முடியல, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பதறி போகிறாங்க. இருந்தாலும் இவர் சாராயம் குடிச்சிருக்கிறது அன்னபூர்ணிக்கு தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்குன்னு சொல்லி அதை கொடுக்கறதுக்காக அன்னபூர்ணி வர சத்தம் கேட்குது. இப்போ ஒரு கட்டத்தில் தூக்கி உட்கார வைக்கலாம் அப்படி இப்படி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் சேலையை தலையோடு போட்டு போத்தி அப்படியே அவங்க கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு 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 மூமெண்ட்டை கிரியேட் பண்ணிடுறாங்க. அதை பார்க்குற அன்னபூர்ணி சரி காலையில் நம்ம கொரியரை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து சிவா டாக்டரை வந்து படுக்க வச்சு அப்படியே வந்து சிந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த மினிஸ்டர் இருக்காங்கல்ல முத்துப்பாண்டி, அவங்களோட ஒய்ஃபும் அவங்களோட பையனும் அந்த டாக்டரை சும்மாவே விடக்கூடாது, நம்ம என்ன பண்ணுமோ பண்ணோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மினிஸ்டருக்கு சரியாயிடுச்சு, கண்ணு முழிச்சிட்டாரு, நல்லா பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபோன் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து. வேறு ஹாஸ்பிட்டலில் வச்சு தானே இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அதை கேட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ சிவா டாக்டர் அடுத்த நாள் பார்த்தோம்னா சினேகா இருக்க வீட்டுக்கு போய் ரொம்ப ஆக்ரோஷமாக கதவு தட்டுறாரு. யார் இவ்வளோ வேகமாக கதவு தட்டுறது அப்படின்னு சொல்லி சினேகா வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்து சிவாவை பார்த்ததுமே அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. கடைசியில் வந்து மினிஸ்டருக்கு யார் மருந்தை மாற்றி கொடுத்ததுன்னு கேட்கும்போது ஸ்டெல்லா தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்டெல்லா உள்ளவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த நர்ஸும் பின்னாடியே வராங்க. இப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அவங்க காசு கொடுத்தது, ஊருக்கு போக சொன்னது, எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு மறுபடியும் பார்த்தோம்னா சினேகா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இந்த மாதிரி சொல்கிற, பொய் சொல்கிற அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த வீடியோ பொய் சொல்லுதான்னு சொல்லி மறுபடியும் அந்த வீடியோ எடுத்து வந்தார்ல அதை காட்டுறாரு. இப்போ பார்த்ததுமே ஒன்றுமே சொல்ல முடியாமல் சினேகா வந்து அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அப்பயும் பொய் சொல்கிறாங்க. இதுக்கு நீ எனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிவா டாக்டர் ஓங்கி ரெண்டு அறை விட்டு தள்ளி விட்டுட்டு இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. சினேகா என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க, சிவா கேட்காம அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அதே நேரத்தில் அந்த ஸ்டெல்லா நர்ஸ் இருக்காங்களா, அவங்களும் சினேகா கொடுத்த பணத்தை அவங்கள்ட்ட வச்சுட்டு அவங்களும் வெளியில் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த மினிஸ்டரை காட்டுறாங்க. அவங்க ஃபேமிலியாக எல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை பார்க்கறதுக்கு ஸ்டெல்லான்னு ஒரு நர்ஸ் வந்திருக்காங்க, அந்த ட்ரீட்மெண்ட் விஷயமா பேசணுமான்னு சொல்லும்போது வர சொல்கிறாங்க. கூட சேர்ந்தும் வராங்க. வந்ததுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த மினிஸ்டர் முத்துப்பாண்டிக்கிட்ட சொல்கிறாங்க. அவர் கேட்டுட்டு அப்படியா அந்த மாதிரியா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. அந்த டாக்டரும் சிவா டாக்டரை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அப்புறம் சிந்து ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறாங்க, அவங்க மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குங்கன்னு. சரி நான் இது விஷயமா விசாரிக்கிறேன், எல்லாம் கரெக்டாக நடக்கும், நீ கவலைப்படாமல் போன்னு சொல்லிட்டு அடுத்து மினிஸ்டர் வீட்டை காட்டுறாங்க. மினிஸ்டர் உட்காந்துருக்காரு, கூட அவங்க ஒய்ஃபு மகன் எல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அந்த டாக்டர் அந்த அதாவது தேவராஜனும் அவங்க பொண்ணும் வரணும், சினேகாவும் இங்கே வரணும்னு சொன்னமே வர சொல்கிறாங்க. வர சொல்லி எல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்பையும் பார்த்தா அவங்க ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா சினேகா தான் எதுவும் சொல்லல, ஒன்றும் தெரியாத மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த ஸ்டெல்லா நர்ஸை வர சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க மினிஸ்டரோட ஒய்ஃப் எந்திரிச்சு போய் சினேகா ஓங்கி ஒரு அறை விட்றாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப அதிரடியான எபிசோடாக தான் இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.